Hello friends, welcome to Madurai kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த நாலு பொருள் இருந்தால் போதும், எந்த மாவு பொருட்களுமே சேர்க்காம வாயில் வச்சோனையுமே கரையக்கூடிய ஒரு சூப்பரான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ரெண்டு பன்னு வந்து எடுத்திருக்கேன். இப்போ ஜார் வச்சுக்கோங்க. ஜாரில் இப்போ பன்னை வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக வந்து பிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பிச்சு போட்டுட்டு பன்னை உள்ளே சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது கூடவே அரை கப் அளவு சர்க்கரை வந்து சேர்க்குறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு முட்டை சேர்க்குறேன். சேர்த்துட்டு காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு அரை கப் அளவு சேர்த்துக்கோங்க. பால் வந்து சூடாக இருக்கக்கூடாது, ஆடையெல்லாம் வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவு வெனிலா எசன்ஸ் வந்து சேர்க்குறேன். அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. எல்லா பொருட்களுமே சேர்த்துட்டு இப்போ நல்லா அரைச்சி வந்து எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா இது போல் வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது, எந்த மாவுமே வந்து சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணம் வச்சுக்கோங்க. கிண்ணம் வந்து எடுத்துகிட்டு நீங்கள் ட்ரே கூட எடுத்துக்கலாம், அலுமினியம் ட்ரே வந்து எடுத்துக்கலாம், இல்லைன்னா டிஃபன் பாக்ஸ் இருக்கு இல்லையா அது கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்க பேட்டரை வந்து உள்ளே சேர்த்துருங்க. இந்த போல் சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கனமான பாத்திரம் இல்லை குக்கர் வந்து எடுத்துக்கோங்க. உள்ளே கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்டாண்ட் வந்து வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு மேலே நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா கிண்ணம், அதை வந்து உள்ளே வச்சுருங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே ஒரு மூடி போட்டுருங்க. டைட்டாக வந்து அந்த கிண்ணத்தை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ மேல் மூடி போட்டு மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு முப்பது நிமிஷம் வந்து இருக்கணும். ஒரு இருபது நிமிஷம் போலேயே வந்து பார்த்திங்கன்னா திறந்து பாருங்கள். ஒரு டூத்பிக் வச்சு குத்தி பாருங்கள். வெந்துருச்சுன்னா எடுத்துருங்க, இல்லைன்னா கூட ஒரு பத்து நிமிஷம் போல் வைங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நிமிஷம் போல் எனக்கு வந்து ஆச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கத்தி விட்டு உள்ளே எடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒட்டாமல் வரணும். பார்த்தீங்களா சூப்பராக வந்து நம்மளுக்கு செட் ஆகி வந்து வந்துருச்சு. ரொம்ப சாஃப்டாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வெளியே எடுத்துகிட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. கம்ப்ளீட்டாக ஆறுனதும் பார்த்தீங்கன்னா கிண்ணத்துலேருந்து அழகாக நம்மளுக்கு வெளியே எடுக்க வரும். பாருங்கள், அவ்வளோ ஒரு சாஃப்டான டேஸ்டியான, நம்ம வந்து சோடா மாவு வேறு எந்த பொருட்களுமே மாவு பொருட்கள் வந்து எதுவுமே சேர்க்கலை. நாலே பொருள் வச்சு ஒரு சூப்பரான குயிக்கான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நம்மளுடைய Bunpudding சூப்பராக ரெடி ஆயிருச்சு. பன் அல்வா மாதிரி வாயில் வச்சோனையுமே கரையும், அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் வந்து ஹெல்த்தியாக இருக்கும்.
ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு இந்த பன் ரோஸ்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். பன் அல்வா சாப்பிட்ட டேஸ்ட்லேயும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் நிறையா வந்து புட்டிங் ரெசிபி, ஸ்வீட் ரெசிபி, ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்வீட் ரெசிபி, ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி எல்லாமே நம்ம சேனல் பேஜில் இருக்குது, போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் நிறைய ஸ்வீட் ரெசிபியோடைய லிங்க் வந்து பார்த்திங்கன்னா புட்டிங் ரெசிபியோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மிஸ் பண்ணாமல் அதையும் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.